அரியலூர் அருகே கிராம அரசு பள்ளியை திருச்சி சரக ஊர்காவல் படையினர் தத்தெடுத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள சென்னிவனம் கிராம நடுநிலைப் பள்ளி திருச்சி சரக ஊர்காவல் படையின் சார்பில் தத்தெடுக்கப்பட்டது. இதனையடுத்து அப்பள்ளியில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மணிக்கூண்டு, பள்ளி நுழைவு வாயில், சுற்றுச்சுவர், பள்ளி முன்பக்கம் பின்பக்கம் பூங்கா அமைத்தல், நீர்த்தேக்க தொட்டி உள்ளிட்ட பல்வேறு பணிகள் முற்றிலுமாக சீரமைக்கப்பட்டன. இதனையடுத்து தற்போது பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி மத்திய மண்டல காவல்துறை டிஐஜி அருண் கலந்து கொண்டார். தொடர்ந்து அவர் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசியபோது, ஊர்காவல்துறை சார்பில் கிராம அரசு பள்ளியை தத்தெடுத்து சீரமைத்தது இதுவே முதல் முறை எனவும், இதுபோல் மேலும் சில ஆண்டுகளுக்கு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் உறுதியளித்தார்.
இந்த முறை இவங்க பண்ணக்கூடிய இந்த நல்ல வேலைகள் வந்து எல்லாரையும் சென்றடையணும்னு இந்த சென்னிவனம் கிராமத்தை தேர்ந்தெடுத்து இந்த நடுநிலை பள்ளியை 15 லட்ச ரூபா செலவில் மேம்படுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய நல்ல முயற்சி. இது இதோடு நிற்க போகிறதில்ல. இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஸ்கூல்ஸை தேர்ந்தெடுத்து பண்ண போகிறாங்க.